Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் செய்யவே கூடாத காரியங்கள், மீறி செய்தால் பலன் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து இந்த தீபாவளி முடிந்து இருபத்தி இரண்டாம் தேதி வந்து ஆரம்பிக்குது. அப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து இருப்பீங்க. சிலருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து இருப்போம், ஆனால் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யவே கூடாது அப்படின்றத பற்றி தெரியாமல் சில பேர் இருக்கலாம். அதை வந்து செய்யவே கூடாது அப்படின்றத தெரியாமலேயே அவங்க வந்து அதை செஞ்சிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி செய்வதன் மூலம் கண்டிப்பாக அந்த விரத பலன் உங்களுக்கு கிடைக்காமல் கூட போகும். அதனால இந்த கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் எந்த மாதிரியான விஷயங்களை செய்யவே கூடாது அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மகா கந்த சஷ்டி விரதம் வந்து இந்த வருடம் நம்ம சொன்ன மாதிரி அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பிக்குது. அனைத்து முருகர் ஆலயங்கள்லையுமே மிக மிக விமர்சையாக கொண்டாடப்படும். அதுவும் பக்தர்கள் வந்து அந்த ஆலயங்கள்லேயே தங்கி, திருச்செந்தூர்லாம் நிறைய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கி அங்கேயே அந்த ஏழு நாள் விரதம் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் எல்லாராலும் அந்த கோவிலில் போய் தங்கி நம்ம விரதம் இருக்க முடியாது. வீட்டிலேயே நம்ம வந்து விரதம் வந்து இருப்போம். அந்த மாதிரி விரதம் இருக்கும் சமயத்தில் நீங்கள் என்னெல்லாம் வந்து செய்யவே கூடாது அப்படின்றத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா அது உங்கள் விரதத்தையே பாதிக்கலாம், விரதத்திற்கு உண்டான அந்த பலன் கிடைக்காமல் போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த விரதம் இருப்பவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து இருக்கும், காலில் வந்து செருப்பு போடலாமா போடக்கூடாதா அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்போ நம்ம ஐயப்பனுக்கு மாலை போடுறவங்களே அந்த போலீஸ் வேலை பார்க்குறவங்க அந்த மாதிரி தவிர்க்க முடியாத காரணத்தில் கண்டிப்பாக அவங்க ஷூலாம் போடுவாங்க. உங்களுடைய வேலை வாய்ப்பு எப்படி இருக்கோ, வேலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காலணி அணியலாம். அதே மாதிரி நம்ம வெயிலில் நீங்கள் சூடாக நடந்து போய் தான் அந்த விரதத்தை வந்து நம்ம வந்து அனுஷ்டிக்கணும் அப்படின்றது கடவுள் வந்து சொல்ல போகிறதே கிடையாது. உங்களுடைய சௌரியம், உங்களுக்கு வந்து செருப்பு இல்லாமல் நடந்துருவேன் அப்படின்ற அந்த நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செருப்பு இல்லாமல் நீங்கள் இந்த ஒரு வாரம் இருக்கலாம். அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து காலணிகளை தாராளமாக அணிந்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பகலில் தூங்கலாமா தூங்கக்கூடாதா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து ஒரு விஷயம் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பகலில் விரதம் இருப்பவங்க தூங்காதீங்க. முக்கியமாக நீங்கள் இந்த நிறைய பேர் வந்து விரதம் இருக்கேன் விரதம் இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு நோயாளி மாதிரியே அவங்க வந்து நடந்துக்க ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு பசிக்குது, நான் விரதம் விரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலையை பார்த்து நல்லா இழுத்து போத்திக்கிட்டு படுத்து தூங்கிடுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. அப்படியே நாளை தள்ளலாம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம விரதம் இருப்பவங்க எப்பொழுதுமே தூங்கி கொண்டே இருக்கக்கூடாது. முக்கியமாக பகலில் தூங்கக்கூடாது. உங்களுக்கு அந்த உடல்நிலை சரியில்லை, வயதானவங்க, ரொம்ப அந்த வேலை வாய்ப்பு அதிகமாக வேலை வந்து அதிகமாக செய்கிறவங்க, அதிகமாக உழைக்கிறவங்க ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் படுத்து ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுக்கலாம். மற்றபடி எப்பொழுதுமே நம்ம வந்து பகலில் படுத்துட்டு தூங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. எப்பொழுதும் அந்த முருகரின் சிந்தனை நம்ம மனதில் இருந்து கொண்டே இருக்கணும். முருக நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த விரதத்திற்குண்டான அந்த மகிமை, அந்த பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் எப்பொழுதுமே தூங்கி வழியாதீங்க.
அது வந்து கண்டிப்பாக உங்கள் விரதத்தை வந்து பாதிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இறப்பு வீட்டுக்கு போகலாமா அப்படின்றது நிறைய பேருடைய ஒரு சந்தேகம். கண்டிப்பாக அந்த இறப்பு வீட்டுக்கு நீங்கள் போகக்கூடாது, துக்க காரியங்களில் கலந்து கொள்ளக்கூடாது. நீங்கள் இந்த விரதம் முடித்து அதுக்கப்புறம்தான் அந்த க வீட்டில் போய் நீங்கள் கலந்துக்கணும். அப்படி நீங்கள் போகிற மாதிரி தவிர்க்க முடியாத நெருங்கிய உறவுகளாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் விரதத்தை வந்து விட்டுட்டு நீங்கள் வந்து அந்த போயிட்டு வாங்க. நீங்கள் துக்க வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு திருப்பி இந்த விரதத்தை வந்து தொடங்கக்கூடாது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான சமயங்களில் துக்க வீட்டுக்கு போவதை நீங்கள் வந்து தவிர்த்து விடுவது நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அசைவம். கண்டிப்பாக நீங்கள் அசைவம் சாப்பிடவே கூடாது, அசைவத்தை தவிர்க்க வேண்டும். வீட்லேயுமே நீங்கள் அந்த நம்ம மட்டும்தான் விரதம் இருக்கோம், மற்ற என் பையன் கேட்குறான், என் குழந்தை கேட்குது, கணவர் கேட்குறாரு அப்படின்னு சொல்லி அந்த அசைவத்தை வீட்டில் செஞ்சுக்கிட்டே நீங்கள் விரதம் வந்து இருப்பது அப்படின்றது அது கண்டிப்பாக நூறு மடங்கு உங்களுக்கு அந்த நூறு சதவீதம் பலனை கொடுக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு வாரம் நான்வெஜ்ஜை தவிர்க்க பாருங்கள். முடியாதவர்கள் அதை வந்து நீங்கள் உங்களுடைய சாய்ஸ் தான் அது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருந்தால் அந்த மது இந்த மாதிரியான அந்த விஷயங்களை தவிர்த்து விடுவது நல்லது. அதுவும் உங்களுக்கு வந்து அந்த விரதத்தை வந்து கண்டிப்பாக பாதிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த விரதம் இருக்கிறவங்க ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கோபப்படுவது, அநாகரிகமாக நடந்து கொள்வது, அடுத்தவர்களை ஒரு காயப்படுத்துவது, தொந்தரவு செய்வது, இந்த மாதிரியான அடுத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்துறதோ எந்த வகையிலும் அடுத்தவர்களை பாதிக்காத மாதிரி நடந்து கொள்ளுங்கள். அது வார்த்தையால் இருந்தாலும் சரி, சண்டை போடுறதோ, கோபமாக பேசுவதோ, இந்த இழிவான சொற்களை சொல்வதோ இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யாதீங்க. முடிந்த அளவுக்கு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கந்த சஷ்டி விரதம் அப்படின்றது மௌன விரதமாகவே நிறைய பேர் வந்து இருப்பாங்க. நம்ம அப்படி மௌன விரதமாக இருக்காவிட்டாலும் இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்வதோ கோவப்படுவதையோ குறைத்து கொண்டு முடிஞ்ச வரைக்கும் பேசுகிறத அளவோடு பேசிட்டு அமைதியான முறையில் முருகரை வழிபடுங்க. நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களது பக்திக்கு மனம் இறங்கி கண்டிப்பாக அருள் செய்வார். நீங்கள் கேட்ட வரங்களை எல்லாம் வாரி வழங்குவார். அதனால் நம்ம இன்னைக்கு சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் கண்டிப்பாக செய்யாதீங்க. மேலும் இது மாதிரி உங்கள் சந்தேகங்களுக்கு பல பதிவுகள் நம்ம சேனலில் வந்துகிட்டு இருக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.